நண்பர்களே, இன்றைக்கி காசு எவ்வளோ வசூலாயிருக்குன்னு பார்க்குமா? 1 2 3 4 5 6 7. நண்பா, இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 6 7. இதில் வந்து சின்னதாக இருக்கு. அவரோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 3 தினார் காசு கொடுப்பாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து இதை வந்து கணக்கு பண்ணோம்னா 43,000லேருந்து 44,000 நெருக்கி வரும்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிட்டுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 30ஆம் தேதி பஹ்ரைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க பெருநாள். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு, ஆனால் வீடியோ வந்து கரெக்டாக நாளைக்கு தான் வரும். பஹ்ரைனில் வந்து 30னா நம்ம ஊரில் வந்து 31. இங்கே 31னா நம்ம ஊரில் 1, ஒரு நாள் விட்டு அப்படி தான் வரும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈத் முபராக்குங்க. ரொம்ப நாள் ஆகிட்டு நம்ம காலையிலேயே டீ போட்டு குடிச்சுங்க. பாருங்க, காலையில் 6:15க்கெலாம் ஏந்திரிச்சு ஒரு டீயை போட்டு குடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்கேன். இன்னும் பல்லு கூட விளக்கல. மொதல் வேலையை பார்த்தீங்கன்னா டீயை தான் போட்டு குடிச்சிருக்கேன். நம்ம ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. எப்படின்னு ஒரு அரை மணி நேரத்தில் வெளில வந்துடுவார். பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன காரை தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அதை தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஒன்று அரை மணி நேரத்தில் வெளில வந்துட்டு நமக்கு செலவுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு கை கொடுத்துட்டு இது மொபைல்லாம் சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சட்டை எடுக்கலாம் காசு கொடுத்துறாரு. பாருங்கள், சட்டையெல்லாம் ஆல்ரெடி நான் தச்சிட்டேன். சேட்டாட்ட தச்சிட்டு நான் பார்த்தீங்கன்னா ரெடிமேடில் ஒரு 2 பேண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி ஆகணும். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு குப்பூஸ் தாங்க வாங்க போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நான் குப்பூஸே வாங்க போகல. ஏன்னா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லிட்டாங்க, இன்னும் நீ போயிட்டு உன் வேலை என்ன, குப்பூஸ் வாங்குற காலையில் போயிட்டு நீ குப்பூஸ் மறக்காமல் வாங்கிட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆக வேண்டிதான். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வழக்கம் போல் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இன்றைக்கி அங்கே போயிட்டு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா வீட்டில் கொண்டு எல்லாரையும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓனரோட தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏ மொபராக்கு மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு எல்லாரும் அழைச்சிட்டு வந்தேன். காலையிலேருந்து நமக்கு எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் காட்டுறேன். உங்ககிட்ட சொல்லாமல் இருப்பேனா? உண்மையை சொல்லுவேன் நான். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் அவர் முதல்ல என்றம் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, அதாவது 8 தினார் இருக்குது. 8 தினார் இல்லைங்க, எல்லாமே 5 ரூபா நோட்டுங்க. 1 2 3 4 5 6 7 8. அதாவது நம்ம ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசு இங்கே உள்ள காசுக்கு 4 தினார் இருக்குது. நம்ம ஓனர் 2 தினார் கொடுத்தாரு. மேடத்தை எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தான் கொண்டு விட்டேன். அவங்க 2 தினார் காசு கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மேடெல்லாம் தனியாலாம் காசு தர மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம ஓனர் மட்டும்தான் காசு கொடுப்பார். மேடம் அப்படிங்கிறது செப்பரேட்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆள் தான். பார்த்தீங்கன்னா ஒரு 4 தினார் காலையிலேருந்து நமக்கு வசூல் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஓனரோட தம்பி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். வண்டியை போட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். உள்ளே போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓனரோட தம்பி அப்புறம் அவங்க தங்கச்சிலாம் பார்த்தாங்கன்னா காசு கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. அவ்வளோதான் நண்பா. பார்த்தீங்கன்னா சட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை இப்போதைக்கு போட்டிருக்கேன், இந்த கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தச்ச சட்டை உங்கள்கிட்ட காட்டணும்ல. அதாவது நம்ம சேட்டா வந்து நமக்கு சூஸ் பண்ண, அவர் செலக்ட் பண்ண சட்டை இந்த கலரு, நான் செலக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் காட்ட முடிஞ்சா காட்டுறேன், இல்லை இந்த வீடியோவில் நீங்கள் சீக்கிரமாக போனால் போட்டு போட்டு காட்ட முடிஞ்சாலும் காட்டுறேன். இப்போ இந்த சட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் மொத்தம் நம்ம சட்டை எடுத்தோம். உங்களுக்கு வெளில இறங்கி நல்லா க்ளீனாக காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது வெயிலில் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே நண்பா, எப்படி இருக்கேன்? மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடியா? வேற ஒன்றும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த சட்டை வந்து மொத்தம் நம்ம இதில் ஒன்றரை, இன்னொன்றில் ஒன்றரை, மொத்தம் 3 மீட்டர் எடுத்தோம். 3 மீட்டர் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 தினார் இன்னும் சொன்னார். சேட்டை வந்து பேசி 6 தினார் கொடுத்தாரு. அப்புறம் சட்டை தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 தினார், அதாவது ஒரு சட்டைக்கு 2.5 தினார், இன்னொரு சட்டை மொத்தம் 5 தினார் சட்டை தைக்கிறதுக்கு. அப்புறம் இந்த ப்ரெஸ் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். இல்லை, நான் வந்து இந்த நார்மல் பட்டன் வைக்கல, ப்ரெஸ் பண்ணுறது வச்சிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டைக்கு 5 ரூபா, 2 சட்டைக்கு மொத்தம் சட்டத்தை எடுத்த துணி வந்து 6 தினாரு, தச்சது மொத்தம் 6 தினார், 6 6 பார்த்தீங்கன்னா 12 தினார். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 1500 ரூபா நெருக்கி வந்து நினைக்கிறேன் 2 சட்டை எடுத்து தைக்கிறதுக்கு. 1500 ரூபா இல்லை நண்பா, 12 தினார்னா எவ்வளோ? 1000, 2000, 2500 ரூபாய்க்கு மேலே வந்துட்டு 2 சட்டை தைக்கிறதுக்கு. எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம அரபி வந்து 20 தினார் இந்த வாட்டி எனக்கு சட்டை எடுக்க வந்து காசு கொடுத்தாரு. 20 தினார் காசு கொடுத்தாருன்னா மேக்ஸிமம் ஒரு 10 தினார் 11 தினார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சட்டை பேண்ட்டு 2 ஜோடி எடுத்து வேலையை முடிச்சிருவேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தச்சி போடணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சட்டை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா நண்பா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வீட்டுக்கு வந்துட்டு உள்ளே போக போகிறேன். பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கணும். இந்த ஜிஎம்சி காரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இந்த ஜிஎம்சி காரை வந்து எடுத்து நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து 10,000 கிலோமீட்டருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 9500 கிலோமீட்டர் வண்டி ஓடி போயிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா நான் வண்டி எடுக்கவே இல்லை. ஏன்னா 10,000 கிலோமீட்டர் வந்து கம்பெனியில் போயிட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணோம். 5ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து இந்த வண்டியை போட சொல்லிட்டாரு. சின்ன வண்டி தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி ஸ்கூல் எல்லா ஓட்டமும் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். பெருநாளுக்கு மட்டும் இந்த பெரிய வண்டியை ஓட்டிக்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இன்னைக்கு தான் இந்த காலைல வண்டி எடுத்துருக்கோம். ரொம்ப நாள் ஒரு 2-3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டயத்தில் இந்த வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்பேன். திரும்பி வண்டி வீட்டில் போட்டு சின்ன ஒரு காரை ஓட்டிக்கிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ஜிஎம்சி கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு போயிட்டு ஆயில் மாற்றணும் நண்பா. சரி ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. நான் 11:59 மணி 12 ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வாங்க சின்ன கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓனர்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன கார் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பொண்ணோட ஸ்கூலு ஹோட்டல் இங்கே இருக்கு நண்பா. இதுதான் நினைக்கிறேன். ரைட், இந்த வண்டி பார்க்கிங் இங்கே போட போதோ. வண்டி பார்க்கிங் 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 யாருங்க இதில் பார்க்கிங். ஹோட்டலுக்கு வந்தாச்சு. சாப்பாடை பாருங்கள், எவ்வளோ சாப்பாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, சின்ன சின்னது இது. இன்னும் ஆர்டர்லாம் பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசு பெருசாக ஃப்ளைட்லலாம் பண்ணுவாங்க. பாருங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லை வந்து காமிச்சிருக்கேன். ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெடி பண்ணிட்டாங்க. நமக்கு உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரணும் நண்பா.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து இப்போ இங்கே போடுறோம். வண்டியை எங்கே போடும்? இல்லை வண்டி அந்த வண்டி வருதுன்னு நினைக்கிறேன். ஆ ரைட்டு, ஆமாம், சாப்பாடு ஏற்றுறதுக்கு அந்த வண்டி வருது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். ஏய் என்ன அது எடுத்துகிட்டு போனாங்க, திரும்பி எடுத்துகிட்டு வராங்க. பை ஏ படாவால பிளைட்டு அந்த इधर रखे। हाँ ओके, बाद में देखेगा मुश्किल नहीं। ये मटन है या बीफ है? मटन है। हाँ इधर बीफ नहीं है, मटन चिकन है। ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளைட்டு தட்டு வரும்னு நினைக்கிறேன்பா. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து வந்தால் என்னென்னு கேட்டு போக வேண்டியதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணோட ஸ்கூல் இதுதான் நண்பா. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பொண்ணோட பழைய கவர்மெண்ட் ஸ்கூலு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைவேட்டில் வந்து மேடம் வந்து சேர்த்துட்டாங்க. மேடமும் டீச்சர் இங்கே தான் இருந்தாங்க, பொண்ணும் இங்கே தான் படித்தது. எல்லாம் இப்போ வந்து மாறிட்டாங்க. வந்துடுச்சு பாருங்கள் சாப்பாடு. ஓகே, சா கலாசே பாய் பாய். ஓகே ஓகே நண்பா, இருங்க போயிட்டு பில் என்னன்னு கேட்டு வந்துடுறேன். வந்துட்டு உங்களுக்கு ரேட் எவ்வளோன்னு சொல்கிறேன். ஓகே நண்பா, இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 அப்புறம் 5 6 7. இதில் வந்து சின்னதாக இருக்கிறதுல 5 வந்து பார்த்தீங்கன்னா மட்டனு, 2 வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனு. இது ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா மட்டன். நல்ல பெரிய ஆடாக இருக்கும், 2 ஆடு இருக்கும்னு நினைக்கிறேன். அரபிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன். வாங்க உங்களுக்கு ரேட் எவ்வளோன்னு சொல்கிறேன். ஓகே நண்பா, சாப்பாடு வாங்கிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. எங்கடா ஓடுறீங்க? எல்லாம் எல்லாம் ஜாலியாக இருப்போம் 2 நாளைக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பாடை வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. சாப்பாடு ரேட் எவ்வளோன்னு சொன்னவங்ககிட்ட சொன்னோம் பார்த்தீங்களா. சாப்பாடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 190 தினார். அதாவது என்னோட ஒரு மாதம் சம்பளத்தை வந்து ஃபுல்லாக சாப்பாட்டுக்கு போயிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. கம்மி தான் இது. அதாவது இவங்க வருஷத்தை இந்த ஒரு நாள் தான் இவ்வளோ அதிகமாக இது. அப்புறம் அந்த பக்ரீத் வரும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு நாள் இந்த மாதிரி டயத்தில் தான் சாப்பாடுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணுவாங்க. மற்ற டயத்தில் இவ்வளோ மாதிரிலாம் செலவு பண்ண மாட்டாங்க. வருஷத்துல இந்த 2 வாட்டி 3 வாட்டி இப்படி தான். இதெல்லாம் இதே வந்து பார்த்தீங்கன்னா 190 தினார் அப்படிங்கிறது இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம ஓனரோட அப்பா வந்து இருந்திருந்தாருன்னா 300 தினாருக்குலாம் சாப்பாடு வாங்குவார். ஏன்னா அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள ஒரு வயசானவர் அப்படிங்கும்போது அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய செய்வாங்க. ஏன்னா கல்ஃப் நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ இருக்கிற அரபிக்கும் ஒரு பழைய தாத்தா மாதிரி இருக்கிற அரபிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவங்க தான் கணக்கே பார்க்காம ஒரு நிறைய செய்வாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்களாம் அப்படி கிடையாது, கணக்கு பார்ப்பாங்க செய்யறதுக்கெலாம். அப்படிங்கும்போது அவர்லாம் இருந்திருந்தாருன்னா இன்னும் கூட செய்வாங்க. இப்போ இதெல்லாம் என்னோட ஓனர் அப்படி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி. ஆனால் இதெல்லாம் வந்து கம்மி, 190 தினார் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. நம்ம ஊர் காசுக்கு வந்து இதை வந்து கணக்கு பண்ணோம்னா 43,000த்துலேருந்து 44,000 நெருக்கி வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோ வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், என்னோடய சம்பளம் ஆமாம் அவ்வளோதான் வரும். ஒரு 43,000 வரும்னு வச்சுங்க, அவ்வளோதான் வரும், ரொம்ப வராது. கம்மி தானே, கம்மி தான்பா. சரி, பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கிட்ட நான் வந்துட்டேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கே வந்துட்டேன். ஏன்னா ஓனர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக அப்படின்னாரு. வண்டியை பார்த்தீங்கன்னா 120 பிடிச்சி 130 பிடிச்சி அழுத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை அசுறு சீனலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறேன். இப்போ சாப்பாடை கொண்டு கொடுத்துட்டு அப்புறம் அங்கேருந்து சாப்பாடு எங்கே கொண்டு கொடுக்க சொல்கிறாரோ அங்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ணும். காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிடல. காலையில் குப்பூஸ் வாங்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, குப்பூஸ் கடையே திறக்கலைங்க. மேடம் போயிட்டு நைட்டே குப்பூஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை நம்பி பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு போனால் டீ கடை கிடையாது, குப்பூஸ் கடைக்கு போனால் குப்பூஸ் கடை எதுவுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரூம்லேயே அந்த டீ போட்டு குடிச்சோட அப்படியே இருந்துட்டேன். இப்போ போயிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு 2 சிக்கன் பிரியாணி வந்து தனியாக சின்ன சின்ன பார்சல், மீதியெல்லாம் சேம் தான், எல்லாமே மட்டன் தான். அதில் நமக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான், ஒரு மட்டன் வராது. ஓகே, சாப்பிடும்போது என்ன வருதுன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா.
பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு உள்ளே வச்சாச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கு, 2 சிக்கன் பீஸ் வந்திருக்கு. வாங்க, இப்போ தான் ஓனர் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு போனார். தண்ணி இல்லைன்னா ஒரு ஜூஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காப்புல. சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி கேட்போம்.
எவ்வளோ சாப்பாடு கொடுத்துட்டு போனாருன்னு தெரில, ஒரு பாக்ஸோட வரல, மீதி வந்தால் எடுத்துகிட்டு போவோம். ஒன்று ஒன் பையனோட எதுவுமே கிடையாது நண்பா. முருகா. முட்டை தான் நமக்கு மெயின். முருகா தால்ச்சா, கிரேவி, ஆம்லேட்டு, சைடிஷ்லாம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ப்ரெட் அல்வா இதெல்லாம் நம்ம ஊர் பிரியாணியில் தான் கிடைக்கும். என்ன பண்ணுறதுன்பா. 2 பேரும் சாப்பிட வேண்டிய சாப்பாடு எனக்கு ஒண்டியும் பிளேட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சாப்பிட்டு அப்படியே இந்த பேப்பரில் கொட்டி கொண்டு வெளில தான் போனார். ஒன்றுமா பைய கூட இல்லை, இது மூடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் என்ன பண்ணுவேன் நீங்கள் சொல்லுங்கள். ஆம்பா சிக்கனை சாப்பிட்டு வைப்போம். சிக்கன் எப்படி இருக்குன்னா நல்லா தான் இருக்குது. அப்படியே கண்ணுக்கு பச்சையாக இருக்குது. அப்படியே ஒரு மசாலா ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் ஓகே, நம்ம வீட்டில் சிக்கன் சமைக்கிறத விட இது நல்லா தான் இருக்குது. ஓகேன்பா, அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே உட்கார தான் போகிறேன். உட்காந்துட்டு பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை, அப்படியே தான் உட்காந்துருக்கேன். உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து
ரெண்டு சாப்பாடு கொடுத்துருக்காப்புல. வாய்ஸ் வந்து ரொம்ப மாறுது நண்பா. ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக ஏங்காகுது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. வாய்ஸ் அவுட் ஓவராக மாறுது. அது நல்லா எனக்கே பேசும்போது கேமரா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. ரெண்டு சாப்பாடு கொடுத்துருக்காப்புல. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட தம்பியோட வண்டி, சின்ன காரு. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிளம்பிட்டார் வீட்டுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஜிஎம்சி எடுத்துகிட்டு வராமல் அவங்க வண்டி சாவி எடுத்துக்கிட்டு இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பாடு தான் கொடுக்க போயிட்டுருக்கேன். நம்ம ஓனரோட அக்கா, ஓனரோட அக்காங்கிற ஓனரோட தங்கச்சிங்க. 1 2 ஓனரோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 3 தினார் காசு கொடுத்தாங்க. என்னடா இது சவுண்டு? ஃப்ளைட்டுங்க, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நிற்கிறேன்னா சர்ட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சுல, பயந்துட்ட சத்த நேரத்தில். மேடத்தோட தங்கச்சி வந்து ஒரு 3 தினார் கொடுத்துருக்காங்க. மேடத்தோட அரபியோட குழப்புது, அரபியோட தங்கச்சி 3 தினார் கொடுத்துருக்காங்க. அரபியோட தம்பி என்ன காசு தரல, அவர் என்ன நான் பார்க்கல. மேடத்தோட அரபியோட தங்கச்சி பார்த்தேன், சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்தேன், அவங்க வந்து சலாம் சொல்லிட்டு காசு கொடுத்தாங்க. நான் ஓனரோட தம்பி பார்க்கல, அதனால் பார்த்தீங்கன்னா என்ன காசு கிடைக்கல. இப்போ சாப்பாடை கொடுத்துட்டு திரும்பி போவான், அப்போ தான் என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். ஓகே வாங்க, சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி எப்படின்னு நினைக்கிறேன் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா காலையில் நீங்கள் மேடம் தான் ஒரு 8:30 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட்டு தானே போகணும், என்னன்னு தெரியலையே. சீக்கிரமாக இன்றைக்கி நம்ம போயிடுவோம். சரி வாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா.
நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? மணி வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆயிட்டுங்க. போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டேன். அந்த சாப்பாடு பெரிய பிளேட் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வண்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேடத்தோட தங்கச்சின்னு தாங்க எனக்கு ஞாபகமாக வருது. அரபியோட தங்கச்சிட்டு எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதுக்கு ஒரு 10 தினார் காசு அங்கே பிடிப்பு இருக்கும். இதை கொட்டி கொடுத்துட்டு திரும்பி அந்த காசை பார்த்தீங்கன்னா வாங்கணும். இப்போ நான் வீட்டுக்கு எடுத்து போயிட்டு இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலைல எப்படியாவது போயிட்டு கொடுத்துட்டு காசை பார்த்தீங்கன்னா ரிட்டன் எடுத்துப்பேன். அப்புறம் நம்ம ஓனரோட தங்கச்சிட்ட வாங்கும்போது பெப்சி ஏதாச்சும் இருந்தால் கொடுங்கன்ட்டு 2 ஜூஸ் வாங்கிட்டு வந்த கோலாவும் ஸ்ப்ரைட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே இதை குடிச்சிட்டு போக வேண்டியதான். என்னால் இப்போ எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா வண்டி கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் இருக்குது. என்னால் எங்கேயுமே இப்போ சுற்றவும் முடியாது. அப்படியே டீ கடையில் போய்ட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு அப்படியே நம்ம மேடத்தோட வீட்டுக்கு போக வேண்டியதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நம்ம இங்கே வந்து வேலை முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசு இது வரைக்கும் நமக்கு அவ்வளோதான் கிடைச்சது. இதுக்கப்புறம் நமக்கு வந்து காசு கிடைச்சா எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர் மாற்றி மாற்றி போடுறேன். எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் மேடத்தோட அம்மா மட்டும் எனக்கு இன்னும் காசு தரல. அவங்க ஏதாவது சாயந்தரம் நைட்டு வந்தால் கிடைக்கும், இல்லைன்னா அவங்க அன்னைக்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் கிடைச்சா கிடைக்கும், கிடைக்கிறனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ இந்த மாதத்துக்கு நமக்கு செலவுக்கு ஆகும். ஏன்னா இந்த மாதம்லாம் சுத்தமாக என்கிட்ட காசும் கிடையாது. என் சம்பளத்தெல்லாம் ஃபுல்லாக ஊருக்கு அனுப்பிவிட்டேன். இதில் நம்பி தான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் ஒரு நம்பிக்கையிலே இருந்தேன். ஏதோ கிடச்சிட்டு ஒரு 8, நம்ம ஒரு 7 4 3 7 ஓகே 7 தினார் 20 தினார் ட்ரெஸ்ஸு கொடுத்த 20 தினார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு காலி. அது ட்ரெஸ்ஸுக்கே பார்த்தீங்கன்னா பேண்ட்டுக்கு தச்சது ரெடி துணி எடுத்ததுக்கு 20 தினார் ஃபுல்லாக அது காசு காலி ஆகிட்டு, இது பார்த்தீங்கன்னா இந்த காசு என்னோட நெட்டு போகிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு மேனேஜ் ஆகிடும் நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே குடிப்போம், குடிச்சிட்டு எங்கேயாச்சும் போவோம். லுல்லுக்கு போகலான்ட்டு இருக்கேன். லுல்லுக்கு போயிட்டு சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே போய் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். ஓவராக குடிக்கக்கூடாது நண்பா, உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல்.
வெயில் பட்டையை கிளப்புதுங்கோ. மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:30 ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படியே உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா அப்புறம் அதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. அழைச்சிட்டு நம்ம ஓனரோட தங்கச்சி வீட்டுக்கு, அப்பாவோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு காமிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். வேலை முடிஞ்சிட்டு சாப்பாடெலாம் எதுவும் கிடையாது. மத்தியானம் சாப்பிட்டதே பார்த்தீங்கன்னா அதே மந்துன்னு தான் இருக்குது. டீ குடிக்கலான்னு போனேன் கடைக்கு, டீ கடைக்கு, டீ கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. இன்றைக்கெலாம் எதுவுமே கிடையாது, நாளைக்கு தான். ஓகே நண்பா, நாளைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ, நாளைக்கெலாம் வந்து என்ன என்றைக்கு வீடியோ வரும்ன்ட்டு தெரில. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.